மிதுன ராசி அன்பர்களுக்கு உச்ச சுக்கர பகவான் தனது பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று மீனத்தில் நிற்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் குறிப்பா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பதாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் நூத்தி இருபது நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே சுக்ரன் தான் அந்த சுக்கர பகவான் உங்களுக்கு கேந்திர ஸ்தானத்தில் மாளவியா யோக அமைவில் நின்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இவர் இத்தனை நாட்கள் ஒரு இடத்துல நிற்கிறார்னா இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் அப்போ இது ஒரு சுக்ரன் உச்சம் பெறுவதே இவ்வளவு பெரிய அற்புதமான அமைப்புனா அவர் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கர பகவானும் இவர் வீட்டில் இவரும் இவர் வீட்டில் இவரும் பரிமாற்ற யோகத்துல நிக்கக்கூடிய இந்த அமைப்பு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றதை யோசிச்சு பாருங்க அதுலயும் மிதுனராசி அன்பர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய நான்காம் பாவத்தில் இந்த இரு கிரகங்களுடைய பார்வை சுக்கர பகவானுக்கு குரு பகவான் வந்து பச்சம பார்வையில் பார்க்கிறார் சுக்கர பகவான் நூத்தி எண்பது டிகிரியில் டைரக்டா நேரடியா கண்ணில உங்களுடைய நாலாம் பாவத்துல டைரக்டா பாக்குற அந்த வீடு உங்களுடைய ராசியினுடைய நாதன் புதன் புதன் அதாவது மிதன ராசிக்கு அதிபதி புதன் அந்த புதனுக்கு உச்ச வீடு பாத்தீங்கன்னா ஆட்சி வீடு உங்களுடைய வீடும் பிளஸ் அந்த கண்ணியும் தான் எவ்வளவு பெரிய பலமான அமைவு அப்ப இந்த பலவான பலமான அமைவில் என்ன நடக்க போகுதுன்னா இத்தனை வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் ரொம்ப நாள வாழ்க்கையில கஷ்டத்தையே பட்டு வாழ்க்கையில வெந்து நூலாயிட்டே நினைக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களுக்கு இது ஒரு பொன்னான பொற்காலம் திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும் திடீர் யோகம் உருவாகும் அந்த அதிர்ஷ்டம் எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு வரலாம் உங்க தொழில் டாப் லெவல்ல வேலை செய்து உங்களுடைய இலக்கு உங்களுடைய நோக்கம் அது உங்களுக்கு முழுமையாக கை கொடுக்கலாம் ஒண்ணு நீங்க செய்யற வேலையில நூறு சதவீதம் உங்களுக்கு ப்ரொமோஷன் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த கட்டம்ல அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு சடன் பிக்கப் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் குறிப்பா சொல்லணும்னா எத்தனை நாளாக இருந்த எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் சத்துருக்கள் விளக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் ஏன்னா நீங்க வேலையில ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு ஓப்பனா இருப்பீங்க போல்ட்னஸ் இருப்பீங்க எதுலையும் செயல்பட்டு உங்களுடைய முயற்சிகளால சக்சஸ்ஃபுல் அடைவீங்க ஆனா இது மற்றவங்க உங்களுடைய ஸ்பீடையும் உங்களுடைய வேகத்தையும் உங்களுக்கு ஈக்குவல் பண்ண முடியாததால எங்க நீங்க அவங்களுக்கு இடைஞ்சலா இருப்பீங்கலன்ற அளவுக்கு மறைமுக பாதிப்புகளும் பல்வேறு விதமான சதிகளும் உங்களுக்கு நடந்து இதனால மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க வேலை மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டீங்க இந்த வேலையை விட்டு வெளியில வெயில வந்துடலாமா அப்படின்ற அளவுக்கு எல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க நிறைய பேர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாமா ஏன் போய் இவ்வளவு கஷ்டப்படணுன்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல் அந்த உளைச்சல் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் தொழில கூட இருக்கிறவங்களே துரோகிகளா மாறினால் அதனுடைய வழி வேதனைகள் எப்படி இருக்கும்ன்றது ராசி அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும் ரொம்ப அறிவு பூர்வமாகவும் ஆற்றல்லா யோசிக்க கூடியவங்க மிதுனராசி அன்பர்கள் எந்த இடத்துல யாருக்கு எப்படி வளைஞ்சு கொடுத்து அந்த வேலையை வாங்கணுமோ அப்படி வாங்கக்கூடிய திறமையும் மேன்மையும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு அப்படி நீங்க எங்க இருக்கிறீங்களோ அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க நீங்க யாரோட நட்பு வைக்கிறீங்களோ அவங்க அழி லெவல்ல ரீச் ஆகுறாங்க அப்போ இந்த மிதுன ராசிக்கு யாருக்குமே இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு அமைவு என்னன்னா தன்னுடைய ராசிநாதன் நான்காம் பாவத்துல உச்சம் பிளஸ் ஆட்சி அடைவது அது மட்டுமல்லாம யாருக்குமே இல்லாத ஒரு அருமையான அமைவு என்னன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் பாவமும் சரி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவமும் சரி சுக்கர் அங்கு உச்சம் பெறுவார் இங்க புதனுடைய ராசிநாதனே உச்சம் பெறுவார் இது உங்களுக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு அமைவு அப்ப அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் இருபத்தி நூத்தி இருபது நாட்களில் மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சம்பாரிச்சு உருவாக்கிய ஏ ஒட்டுமொத்த ப்ராப்பர்டிஸும் தேவையில்லாத கடன் சுமைகளால் எல்லாத்தையும் இழந்துருவோமோ நமக்கு எதில நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு எங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு வந்துடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் அந்த பயத்திற்கு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்க போறீங்க இது எல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு வளர்ச்சி உருவாக்க போறீங்க இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுல இருந்து மே முப்பதுக்குள்ள நடக்கும் நடந்தே தீரும் ஏன்னு சொல்றேன்னா வெளிநாடு முயற்சிகள் எடுத்து எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து அது தரப்பட்டு நின்று இருக்கும் பணமும் வரல வெளிநாடும் போக முடியலன்னு நினைச்சீங்கன்னா இப்ப அதற்குரிய நேரம் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்க போகுது வேலையே கிடைக்க மாட்டேங்குது கிடைச்ச வேலை நிலை போகுது கண்டினியூ ஒரு இடத்துல என்னால வேலை செய்ய முடியலீங்க ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை வந்து டிராப் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ராசி என்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அந்த ஸ்டாண்டர்டான வேலையில உட்கார போறீங்க உங்களுடைய டேலண்ட் என்னன்றதை நீங்க காட்ட போறீங்க அந்த காலம் இப்போ உங்களுக்குரிய காலமா இது இருக்க போகுது இதுல குறிப்பா சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்க மிதுன ராசி அன்பர்களுடைய பேச்சுக்கு பெரிய லெவல்ல வேல்யூ கிடைக்க போகுது சில நட்புகளால மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது ரியல் எஸ்டேட்ல இருந்து டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில் கனரக வாகனங்கள் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கடந்த வருடத்தில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி சில நெருக்கடிகளில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாயிருந்தீங்க இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது ஒரு நல்ல வளர்ச்சி உண்டாக போகுது டாப் லெவல் உங்களுடைய வந்து போகுது நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சக்சஸ்ஃபுல்லா இருக்க போகுது ஏன்னா இந்த காலகட்டங்கள் அவ்வளவு உறுதுணையான ஒரு காலகட்டங்கள் அதுலேயும் உங்களுக்கு இந்த நான்காம் பாவம் பலம் பெறும் பொழுது பூமி சொத்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நாளா சம்பாதிக்கிறதெல்லாம் சம்பாதிச்சு ஆனா ஒத்து ரூவா என்னால மிச்சம் வைக்க முடியல என்னால எதையுமே பூமி வீடோ தன் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான காலகட்டமா இது இருக்க போகுது உங்களுக்கு இதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க வெவ்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க இதனால ரொம்ப உளைச்சல் ஒருபுறம் வரவு செலவும் பிரச்சனை மறுபுறம் குடும்ப ரீதியிலையும் இனம் புரியாத வழி வேதனைகள் இதனால மன ரீதியில் ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழல் படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கும் பல யோசனைகள் பல சிந்தனைகள் உண்டாயிருக்கும் ஆக இது எல்லாத்துக்குமே ஒரு கிடைச்ச ஒரு அருமையான கிப்ட் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கப் போகுது சுக்கரன் கலஸ்தர காரகன் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறிப்பா ராசி என்பர்களுக்கு திருமணம் நடக்கல என்னன்னே தெரியல எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் நல்ல குவாலிபிகேஷன் இருந்தும் நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய நல்ல வேலையில் இருந்தும் ஒழுக்கம் எல்லாம் குடும்பம் மேன்மே எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தோ காரணமே இல்லாமல் எல்லாமே ரிஜெக்ட் ஆகுதுங்க மனவர வரைக்கும் போனா கூட அந்த கல்யாணம் நின்று வெளியில வந்திருப்பீங்க அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்ப உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா சுக்கரனே கலஸ்தர காரகனே உங்களுக்கு பலமா நிக்கிறார் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாகியம் குறிப்பா மிதுனராசி அன்பர்கள் பெண்கள் வாழ்க்கை ரீதியில பல்வேறு விதமான மன உளைச்சல் மட்டுமல்லாம நம்பிக்கை துரோகங்களை கடந்து உங்களுக்காக இப்ப நீங்க வாழல மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க ஆனாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாகியங்கள் எல்லாமே தரப்பட்டு நிற்கக்கூடிய இந்த சூழல் இந்த சுக்கர பகவானால் மீண்டும் இதெல்லாம் கிடைக்க போகுது குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்க போகுது பிள்ளைகளால மனநிறைவு அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் குறிப்பா மிதுன ராசி அன்பர்கள் திருமணமாகி குறுகிய நாட்களிலேயே டைவர்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பிரிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாயிருக்கும் காரணமே இல்லைங்க என்னன்னே தெரியல சின்ன சின்ன விஷயங்கள் ஆனால் இதுதான் காரணமானே தெரியல என்ற அளவுக்கு பெத்தவங்க உளைச்சலில் நிற்கக்கூடிய அளவுக்கு சில வேதனைகளை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க அதற்கு ஒரு தீர்வா இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கரன் பிளஸ் குரு பரிமாற்ற யோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உண்டாகும் அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த பயணம் உங்க வாழ்க்கையில இந்த நேரத்துல மாபெரும் போகுது உங்களுடைய திறமை என்னன்றது ஏன்னா ஒரு விஷயத்த முடிவெடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க ராசி என்பர்கள் ஓயாத உழைப்பீங்க ரிஸ்க் எடுப்பீங்க ஒரு முடிவெடுத்தா சாப்பிட்ற சாப்பாடும் சரி உண்ணக்கூடிய தூங்கக்கூடிய தூக்கமும் சரி நினைக்காம செயல்பட்டு வெற்றி காலமாகவே எல்லாமே நெருங்கி வந்து இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு எல்லாமே விலகி போயிடுச்சு இப்போவும் கை கட்டுற தூரத்தில் இருக்கு ஆனா எதுவுமே கைக்கு கிடைக்கல என்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கு இதெல்லாம் சக்சஸ்ஃபுல் ஆகக்கூடிய நேரமா இது இருக்கும் உடல் ரீதியில உங்களுடைய பேக் பெயின் கழுத்து வரைக்குமே இந்த பாதிப்புகள் கொடுத்திருக்கும் சிலருக்கு இடுப்பு குதிகால் வரைக்கும் பாதிப்புகள் உண்டாயிருக்கும் இந்த பாதிப்புகளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு தெளிவு இருந்திருக்கும் ரிசல்ட் இப்போ நூறு சதவீதம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல ஒரு மாற்றங்கள் பிறக்கும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமா இந்த சுக்கர பகவானால் உங்களுக்கு உண்டாக போகுது பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கை கொடுக்கும் கொடுத்த இடம் வாங்கின இடம் சிக்கல் இருக்கு இன்னைக்கு உங்களுடைய பைனான்ஸ்ல நீங்க கொடுத்த பணம் எல்லாம் அங்கங்க பிளாக் ஆகிடுச்சு இன்னைக்கு எதுவுமே கைக்கு வரல பெரிய லெவல்ல லாக் ஆகி நிற்கக்கூடிய நிலம் உருவாயிடுச்சு இதுல எப்படி மீண்டு வெளியே வரப்போறேன்னு தெரியலையே அப்படின்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருக்கும் அந்த வருத்தத்திற்கு ஒரு நல்ல நேரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது மூவ் பண்ணுங்க சக்ஸஸ் அடைய போறக்கே மொத்தத்துல உங்களுக்குரிய ஒரு காலம்தான் இந்த காலம் கல்வியில ராசி என்பர்கள் சிறந்து வருவீங்க மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் நீங்க படிக்கிற இடத்திலேயே உங்களை அப்படியே கமிட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு கல்வியில ஒரு நல்ல மாற்றங்களும் பிறக்கும் விவசாய சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்பு ஆறுவதில் அறுபது வயசு எனக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சிங்க ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமா நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த காலகட்டங்களில் அதற்குரிய தீர்வுகளும் கிடைக்கும் மாற்றங்கள் பிறக்கும் உங்களுக்கு வராத பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் பிள்ளைகளாலையும் குடும்பத்தினாலேயும் ஒரு அனுசரிப்பு உங்களுக்கு உண்டாகும் மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ரொம்ப நான மனசில வேதனைகளோட கடந்து வந்த உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்